மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேலையூருக்கு தாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு அபார்ட்மெண்ட் சேலுக்கு வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க நம்ம பில்டரோட நேம், நம்ம ப்ராஜெக்டோட நேம் பத்தியும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம ப்ராஜெக்டோட ஃபுல் டீடைலுமே பார்க்கலாம். நம்மளோட பில்டர் நேம் பாத்தீங்க அப்படின்னா சிவராம் ஹோம்ஸ் பிரைவேட் லிமிடெட் தாங்க. நம்மளோட ப்ராஜெக்ட் நேம் வந்து கமலாலயம் பிளாட்ஸ் தாங்க. நம்மளோட ப்ராஜெக்ட் பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா 7584 லேண்ட் ஏரியா ஸ்கொயர் ஃபீட்ல கட்டப்பட்டது தாங்க நம்மளோட கமலாலயம் பிளாட். நம்மளோட ப்ராஜெக்ட்ல பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா 16 யூனிட்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அதுல மெயினான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 7 யூனிட்ஸ் மட்டும் தாங்க இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சைட்க்கு நியர்பைலயே பாத்தீங்கன்னா நிறைய schools, colleges, bus stops, railway station சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு நியர்பைலே இருக்குங்க. ஸோ அதனாலதான் வந்து நம்மளோட ப்ராஜெக்ட்ல அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து சீக்கிரமா புக் ஆயிட்டு இருக்கு. உங்களோட கனவு இல்லத்தை புக் பண்றதுக்கு உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அபார்ட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 BHK பிளாட்டும் இருக்கு, 3 BHK பிளாட்டும் இருக்கு. இதுல 2 BHK வந்து 10 யூனிட்ஸ் இருக்கு, 3 BHK பாத்தீங்க அப்படின்னா 6 யூனிட்ஸ் இருக்கு. இதுல மெயினான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே இண்டிவிஜுவலா கார் பார்க்கிங் கொடுத்திருக்காங்க. இதுலயும் இன்னும் மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிஷனலா 2 விசிட்டர் கார் பார்க்கிங் கொடுத்திருக்காங்க. நம்ம பார்க்க போறது நம்ம ப்ராஜெக்ட்க்கு CMDA and RERA approved இருக்குங்க. நம்ம ப்ராஜெக்ட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்த் ஃபேசிங் இருக்கு, சவுத் ஃபேசிங் இருக்கு அண்ட் ஈஸ்ட் ஃபேசிங்கும் இருக்கு. உங்களோட சாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து ஃபேசிங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நம்ம ப்ராஜெக்டோட பிரைஸ் டீடைல்ஸ் தாங்க. 7300 per square ஃபீட்டுங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் தாங்க. வாங்க நம்ம ப்ராஜெக்ட்ல 2 BHK அபார்ட்மெண்ட்டும் இருக்கு, 3 BHK அபார்ட்மெண்ட்டும் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 2 BHK apartment தாங்க. வாங்க பார்க்கலாம். சோ இதாங்க நம்மளோட 2 BHK apartment. உள்ள வந்தீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாவே வந்து உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க. அண்ட் வென்டிலேஷனுக்கு இவ்வளோ பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூஜை ரூமும் வந்துருது. நெக்ஸ்ட் லேடிஸ்க்கு முக்கியமான இடம் கிச்சன் தாங்க. வாங்க பார்க்கலாம். கிச்சனும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாவே இருக்குங்க. நல்ல ஒரு காத்தோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாஸ்டுக்கும் உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து மாஸ்டர் பெட்ரூம் பத்தி பார்க்கலாம் வாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செம்ம ஸ்பேசியஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் வந்துருதுங்க. அதுக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் வந்துருது.
அடுத்து நம்ம பார்க்க போறது செகண்ட் பெட்ரூம் தாங்க. வாங்க பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம்ல பால்கனியும் வந்துருதுங்க. இப்போ வாங்க நம்ம 3 BHK apartment போய் பார்க்கலாம். இதுதாங்க நம்ம 3 BHK apartment. First பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ்லயே வந்து உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் லேடிஸ்க்கு முக்கியமான இடம் ஓபன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு யூட்டிலிட்டி ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வாங்க நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பத்தி பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ்ல கொடுத்துருக்காங்க. தென் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸ்ல இருக்கு. தென் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம 3 BHKல செகண்ட் பெட்ரூம் பத்தி பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம்லயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸா இருக்கு. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்ல வியூவோட விண்டோவும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வாங்க நம்ம 3 BHKல தேர்ட் பெட்ரூம் போயிட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம 3 BHKல தேர்ட் பெட்ரூம் பத்தி பார்க்கலாம். தேர்ட் பெட்ரூம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுதான் மெயின் இதுல. வாங்க நெக்ஸ்ட் நம்ம காமன் பாத்ரூம் பார்க்கலாம். காமன் பாத்ரூம் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இங்க பால்கனி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் typical floor தாங்க. தேர்ட் ஃப்ளோர்ல மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். உடனே ஸ்கிரீன்ல தர நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க பாத்திருப்பீங்க நம்ம 2 BHK and 3 BHK apartment பத்தி. அபார்ட்மெண்ட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, நியர்பைல என்னென்ன ஸ்கூல்ஸ், காலேஜஸ், கம்பெனிஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு நியர்பைல ஸ்கூல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்குங்க. காலேஜஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பைல இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு, மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் இருக்கு, வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம வைஷ்ணவா காலேஜ் உங்களுக்கு நியர்பைல நிறைய காலேஜஸ்லாம் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நம்ம சைட் நியர்பைல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ப்ராக்சிமிட்டில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் வந்து spiritual places and bus stops and railway station அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு நியர்பைல இருக்குங்க.
ஸ்கூல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பைல கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் இருக்கு. தென் ஜியான் மெட்ரிக் ஸ்கூல் இருக்கு. தென் காலேஜஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாரத் யூனிவர்சிட்டி இருக்கு. தென் எம்சிசி காலேஜ் உங்களுக்கு நியர்பைல இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஸ்பிரிச்சுவல் பிளேசஸ் தாங்க. உங்களுக்கு நியர்பைல பாத்தீங்க அப்படின்னா குமரகுன்றம் டெம்பிள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நியர்பைல சிவன் டெம்பிளும் இருக்குங்க. அதர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ்லேயே ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. தாம்பரம் railway station and bus stops வந்துரும். தென் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப்பிங்க்கு இங்க வந்து பஞ்சமே இல்லைங்க. உங்களுக்கு சரவணா ஸ்டோர் இருக்கு, போத்தீஸ் இருக்கு, சென்னை சில்க்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நியர்பைல இருக்குங்க. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 7 கிலோமீட்டர்ஸ்ல உங்களுக்கு ஏர்போர்ட் வந்துருங்க. நீங்க வெளியூர் போகணும்னாலும் சரி, இல்ல இங்கேயே போகணும் அப்படின்னாலும் உங்களுக்கு நியர்பைல நல்ல ஆக்சஸோட உங்களுக்கு இருக்குங்க. Bus stop, railway station and airport வந்து நம்ம சைட்க்கு நியர்பைல இருக்குங்க. நம்ம சைட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன மீட்டிங் ஹாலும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கிட்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன பிளேயிங் ஏரியாவும் கொடுக்குறாங்க. ஃபார் சைட் விசிட்க்கு உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய். மறக்காம நம்மளோட வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோட எண்ட்ல நான் ப்ரௌச்சர்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட்ஸ் தென் நம்ம சைட்டை வந்து ஃபுல்லா உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்க.